மெட்ராஸ். ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டுதான் கிழக்கிந்திய கம்பெனிக்காரர்கள் சென்னை மண்ணில் கால் பதித்தார்கள். அந்த பகுதி அன்று மூன்று வெவ்வேறு அதிகார சக்திகளின் மோதல் புள்ளியாக இருந்தது. புலிக்காடு ஏரி பகுதியில் டச்சுக்காரர்களும், மயிலாப்பூர் செயின்ட் தாமஸ் மவுண்ட் பகுதியில் போர்ச்சுகீசியர்களும், உள்நில பகுதியான பூந்தமல்லி, திருவல்லிக்கேணி போன்றவற்றில் விஜயநகர நாயக்கர்களுக்கு கீழே கப்பம் கட்டி வந்த சந்திரகிரி சிற்றரசர்களும் ஆட்சி செய்து வந்தனர். சர் பிரான்சிஸ் டே போர்ச்சுகல்காரர்களுடன் சமாதானம் செய்து நட்புறவு கொண்டார். சந்திரகிரி சிற்றரசருக்கு பணம் கொடுத்து அந்நிலத்தை முறைப்படி வாங்கிக் கொண்டார். அங்கே ஆங்கிலேய கிழக்கு இந்திய கம்பெனி செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை கட்டினாங்க. அதுக்குள்ளேயே குடியிருப்புகளும் சர்ச்சுகளும் கட்டி வாழ்ந்த இடம் வெள்ளை நகரம் அப்படி சொல்லுவாங்க. சென்னையை அவர் தேர்ந்தெடுக்க பல காரணங்கள் இருந்தன. முதல் காரணம் அருகே இருந்த புலிக்காடு ஏரியும் அடையாறு, கூவம் நதிகளும் தான். இந்த உள்நாட்டு நீர்வழிகளின் ஊடாக கடலை நோக்கி ஏராளமான படகுகள் வந்தன. அவற்றை பயன்படுத்தி வணிகம் செய்யும் கோமுட்டி செட்டியார்களின் ஒரு வணிக வலை முன்னரே உருவாகியிருந்தது. அது சரக்கு கொள்முதலுக்கு மிக உதவியான ஒன்று என அவர் புரிந்து கொண்டார். அத்துடன் அங்கே கடல் ஆழமானதாக இருந்தது. கனத்த சரக்கு கப்பல்கள் நெருங்கி வந்து நிற்க முடிந்தது. வணிகத்துல ஆர்வம் செலுத்தின கிழக்கிந்திய கம்பெனி அவர்களுக்கான சரக்குகளை இங்கிலாந்திலிருந்து பெரிய பெரிய கப்பல்களில் சென்னைக்கு கொண்டு வர தொடங்கினர். ஆனால் அப்போது இங்கு துறைமுகம் எதுவுமே கிடையாது. எனவே கப்பல்கள் கடும் அலைகளை தாக்குப்பிடித்தபடி நடுக்கடலிலேயே நிற்க வேண்டும். பெரிய திறந்த படகுகள், அதாவது மசுலா போட்ஸ் மூலம் கடலுக்குள் சென்று கப்பலில் உள்ள சரக்கை கரை சேர்ப்பார்கள். இது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, இருநூறு வருஷமா இந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்க. பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை கடலின் கரையின்னா அது வட கடற்கரை சாடைதாங்க. கடல்ல இருந்து கரைக்கு கொண்டு வர சரக்கை விருப்பம் உள்ளூர் வணிகர்கள், சாயம் போடுறவங்க, தொழிலாளர்களும் நெசவாளர்களும் தங்கள் குடியிருப்பு கட்டி வாழ்ந்த இடம்தான் இப்ப ஜார்ஜ் டவுன்னு சொல்ற கருப்பர் நகரம். இந்த கருப்பர் நகரவாசிகள் மாலை நேரத்தில் கூட்டம் கூட்டமாக கூடுற இடம்தான் அப்போதைய மெரினா. இப்ப பீச் ரோட்ல இருக்கிற கஸ்டம் ஹவுஸுக்கு முன்னாடி ஒரு நெல்லு குடோன் இருந்துச்சு. அந்த நெல்லு குடோன்ல சரக்கு ஹேண்டில் பண்ண சொல்லி மெட்ராஸோட முன்னாள் கவர்னர் ராபர்ட் கிளைவோட மகன் லார்ட் கிளைவ் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டுல ஒரு உத்தரவு போட்டார். அதிலிருந்து மெட்ராஸோட வியாபார மையம்னு இந்த இடமாகி போச்சு. நடுக்கடல்ல நிக்கிற கப்பல்ல இருந்து சரக்கை கரைக்கு கொண்டு வரும்போது சரக்கோட மீனவனும் மூழ்கி போன சம்பவம் அடிக்கடி நடக்க ஆரம்பிச்சுது. ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கு மீனவன் உயிர் போறதை விட சரக்கு மூழ்கி போனது பெரியா தெரிஞ்சது. முதலாளிங்க எப்பவுமே இப்படிதாங்க, பொதுமக்கள் உசிர விட பொருளாதாரம் முக்கியம்னு நினைப்பாங்க. இதனால சரக்கு மூழ்கிறத தடுக்கிறதுக்காக ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஐந்தில் ஒரு திட்டத்தை உருவாக்கினாங்க. இதுதான் மெட்ராஸ் ஹார்பர் கட்டும் திட்டம். இந்த கருத்தை உதிர்த்தவர் பின்னாளில் இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரலாக உயர இருந்த வாரன் ஹேஸ்டிங்ஸ். கடலுக்குள்ள இரும்பு
இந்த வீடியோவின் தொடர்ச்சி பார்ட் மூன்றில் உள்ளது.